ஆரோக்கியமான பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கும் அன்பான தமிழ் பேசும் நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்திருந்த Intermittent Fasting பற்றிய வீடியோ இது. Intermittent Fasting என்றால் என்ன என்பதை நாங்கள் முதலில் பார்ப்போம். Intermittent Fastingஇலே பல முறைகள் உள்ளன. 16-8 என்பது ஒரு முறை, அதாவது 16 மணித்தியாலங்கள் நோன்பிருப்பதும் 8 மணித்தியாலத்துக்குள் மற்ற உணவுகளை சாப்பிடுவதும், இது ஒரு முறை. இன்னொரு அதைவிட இலகுவான முறைதான் 14-10, 14 மணித்தியாலங்கள் நோன்பிருப்பது, இன்னும் ஒரு 10 மணித்தியாலங்கள் அந்த சாப்பாட்டை சாப்பிடுவது. இன்னொரு மெத்தட் தான் 5-2 என்ற ஒரு மெத்தட் இருக்கின்றது. அதாவது ஒரு வாரத்தில் 5 நாட்கள் 3 வேளை சாப்பிடுவது, 2 நாட்கள் 2 வேளை சாப்பிடுவது. இன்னொரு மெத்தட் இருக்கின்றது, ஒரு நாளிலே ஒரு முறை தான் சாப்பிடுவது. இன்னொரு மெத்தட் இருக்கின்றது 4-3, 4 நாட்கள் 3 வேளை சாப்பிடுவது, 3 நாட்கள் 2 வேளைகள் சாப்பிடுவது. இவ்வாறாக Intermittent Fastingஐ எடுத்துக்கொண்டாலும் பல்வேறு முறைகள் காணப்படுகின்றன. இந்த Intermittent Fastingக்கும் ஏதாவது வரலாறு இருக்கின்றதா என்பதை நாங்கள் பார்ப்போம். உதாரணமாக, நாங்கள் ஹண்டர் கெதரர்ஸாக ஒரு காலத்திலே இருந்திருக்கின்றோம். மனிதர்கள் வேட்டையாடி சாப்பாடு சாப்பிடுவர்களாக ஒரு காலத்திலே இருந்திருக்கின்றார்கள். அந்த காலத்திலே பஞ்சங்களும் பல முறை வந்து போவதுண்டு. இதனால் மனிதர்கள் 3 முறை சாப்பிடும் வழக்கம் இருக்கவில்லை. எந்த நேரத்தில் அவர்களுக்கு உணவு கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் அவர்கள் சாப்பிடுவார்கள், அல்லது அவர்களுக்கு பசித்தால் மாத்திரம் சாப்பிடுவார்கள். இதுதான் பண்டைய கால முறையாக இருந்திருக்கின்றது. பின்னர் மதங்களின் தாக்கம் நோன்பிலும் காணப்படுகின்றது. உதாரணமாக பௌத்த மதத்திலே பிக்குகள் மத்தியானம் 12 மணிக்கு பின்னால் திண்ம உணவுகளை உட்கொள்வதில்லை. அதே போல இந்துக்களை எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்திலே 2 முறை நவராத்திரி என்று 9 நாட்கள் அவர்கள் விரதம் இருப்பார்கள். மற்றும் ஏகாதசி என்று ஒரு மாதத்திலே 2 நாட்கள் அவர்கள் நோன்பு இருப்பார்கள். அது அவ்வளவு கட்டுப்பாடான நோன்பாக இருப்பதில்லை. அதே போலத்தான் இன்னொரு விதமான விரதம் யூதர்களிடம் காணப்படுகின்றது. அவர்களுடைய விரதம் யிம் கபூர் என்று சொல்லப்படும். இது 24 மணித்தியாலத்திற்கும் அதிகமான நேரம் மேற்கொள்ளப்படும் ஒரு விரதமாக இருக்கின்றது. முஸ்லிம்களுடைய நோன்பை எடுத்துக்கொண்டால் அது அதிகாலையிலிருந்து சூரியன் மறையும் நேரம் வரையுள்ள காலத்திலே மேற்கொள்ளப்படும் நோன்பாகும். இது பொதுவாக 16-8 மற்றும் 14-10 முறைகளுக்கு அமைவதாகவே இருக்கின்றது. இன்னும் சில நாடுகளிலே 18 முதல் 21 மணித்தியாலங்கள் வரையும் நோன்பு காலம் நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இவ்வாறு நேரங்கள் ஒவ்வொரு நாட்டிலே வித்தியாசப்படுவதற்கும் அந்த நாட்டு கலாச்சாரங்களுக்கும் ஏன் அவ்வாறு நோன்பு அமைகின்றது என்பது பற்றியும் ஒரு விளக்கமும் இருக்கின்றது. அதை இன்னொரு நேரத்திலே ஆராய்வோம். 5-2 எனப்படும் மெத்தடுக்கு இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. காரணம், நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அவர்கள் நோன்பு பிடித்திருக்கின்றார்கள். வழமையாகவே திங்கட்கிழமை அவர்களுடைய பிறந்த நாளாக இருப்பதனால் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். இதே போல ஒரு மாதத்திலே பிறை 13, 14, 15களிலும் பிறை 27, 28, 29 போன்ற நாட்களிலும் அவர்கள் நோன்பு பிடித்திருக்கின்றார்கள். இது கூட 4-3, 5-2 போன்ற மெத்தட்கள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். இப்பொழுது நாங்கள் இந்த Intermittent Fasting செய்யும் போது உடலிலே என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். உதாரணமாக நீங்கள் ஒரு வேளை உணவை எடுக்கின்றீர்கள். அந்த உணவு உங்கள் உடம்புக்கு போன பிறகு இன்சுலின் சுரக்கத் தொடங்குகின்றது. இன்சுலின் சுரந்து உங்களுடைய குளுக்கோஸின் அளவை அது கட்டுப்படுத்த பார்க்கின்றது. மேலதிகமான குளுக்கோஸை அது கிளைகோஜனாக சேமிக்கின்றது. இவ்வாறாக உங்களுடைய இன்சுலின் அதிகரித்து உங்களுடைய குளுக்கோஸை செலவழித்த பின்னால் உங்களுடைய உடம்பு 4 மணித்தியாலம் முதல் 12 மணித்தியாலம் வரை நேரத்திலே உங்கள் உடம்பில் உள்ள ஈரலிலும் தசைகளிலும் உள்ள கிளைகோஜன் ஸ்டோரேஜை அது டிப்ளீட் பண்ண பார்க்கின்றது. அதாவது உங்களுடைய சேகரிக்கப்பட்ட அந்த குளுக்கோஸ் கிளைகோஜன் படிப்படியாக யூஸ் பண்ணப்படுகின்றது. 12 முதல் 24 மணித்தியால நேரம் அந்த நோன்பு அல்லது விரதம் நீடிக்கும் போது இன்சுலின் அளவு மிகவும் குறைவாக இருக்கும் போது உடம்பிலே எங்களுடைய கொழுப்பு எரிய ஆரம்பிக்கின்றது. அதை ஃபேட் பேர்னிங் என்று சொல்வார்கள். ஃபேட் பேர்ன் ஆக தொடங்கின பிறகு என்ன நடக்கும் என்றால், ஃபேட் உங்களுடைய உடம்பிலே உள்ள கொழுப்பு பேர்ன் ஆக தொடங்கும் போது கீட்டோன்கள் உருவாக தொடங்குகின்றன. இந்த கீட்டோன்கள் உங்கள் மூளையிலே அவை செயற்பட தொடங்குகின்றன. இதனால் மூளை மிகவும் தெளிவாக சிந்திக்க தொடங்குகின்றது என்று ஒரு ஆராய்ச்சியிலே கீட்டோன்கள் காரணமாக பிரெயின் ஃபங்க்ஷன் மிகவும் சிறப்பாக தொழிற்படுகின்றது என்பதும் ஆராய்ச்சிகளின் மூலம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம், முதலிலே இன்சுலின் அதிகரித்து உங்களுடைய குளுக்கோஸ் செலவழிக்கப்படுகின்றது. பின்னர் இன்சுலின் குறையும் போது கிளைகோஜன் ஸ்டோரேஜ், கிளைகோஜன் டிப்ளீட் பண்ணப்படுகின்றது. பின்னர் ஃபேட் பேர்ன் பண்ண ஆரம்பிக்கின்றது. இந்த நேரங்களிலே குளுக்ககோன் என்ற ஹோமோன் அதிகரிக்கின்றது மற்றும் குரோத் ஹோமோன் அதிகரிக்கின்றது. இதனால் உங்களுடைய தசைகள் பாதுகாக்கப்படுகின்றன. உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், தொடர்ச்சியாக நோன்பு நோக்கும் போது மசில் வீக்னஸ் ஏற்படும் அல்லது உங்களுடைய தசைகள் பலவீனமடையும் என்று நீங்கள் நினைக்கலாம். இதற்கு ஒரு பாதுகாப்பாகத்தான் குரோத் ஹார்மோன் அதிகரித்து தசைகளை பாதுகாக்கின்றது. என்றாலும் நீங்கள் அதிக அளவு புரோட்டீனை எடுக்கும் போது உங்கள் தசைகளை பாதுகாக்கலாம். நீங்கள் புரோட்டீன் எடுக்கும் அளவு குறையும் பொழுது 10 கிலோகிராம் ஃபேட் லாஸுக்கு 3 கிலோகிராம் மசில் லாஸும் நடக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக என்னென்ன நோயாளிகளுக்கு அல்லது என்னென்ன காரணங்களுக்காக Intermittent Fasting மிக முக்கியமானது என்று நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக உங்களுடைய எடையை குறைப்பதற்கு Intermittent Fasting மிகவும் சிறப்பான ஒரு முறையாக இருக்கின்றது.
டைப் 2 டயபெட்டிக், அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ட் காரணமாக அல்லது உங்களுடைய சதையிலிருந்து இன்சுலின் இருந்தாலும் அது செயற்படுவது குறைவாக இருக்கும் காரணத்தால் ஏற்படும் டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு இது மிகவும் பயன் தரக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் fatty liver, PCOD, polycystic ovarian disease அல்லது பொலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம், இவ்வாறாக மெட்டபாலிக் சிண்ட்ரோம் என்று கூறப்படுகின்ற அந்த நோய்களுக்கு Intermittent Fasting மிகவும் சிறப்பானதொரு தீர்வாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் Intermittent Fastingஇல் உள்ள தீமைகள் அல்லது டேஞ்சர்ஸ் என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக Intermittent Fasting கர்ப்பிணி தாய்மாருக்கு, பாலூட்டும் தாய்மாருக்கு, சிறுவர்களுக்கு, முதியவர்களுக்கு மற்றும் பல்வேறு நோய்களை கொண்டவர்களுக்கு இது பயனளிக்கக்கூடியதாக இருக்காது. இவர்கள் நோன்பு நோக்க வேண்டுமானால் ஒரு வைத்தியரிடம் ஆலோசனை பெற்று அவருடைய அனுமதிப்படித்தான் இந்த நோன்புகளை பிடிக்க வேண்டும் அல்லது இந்த விரதங்களை பிடிக்க வேண்டும். மற்றபடி அவர்கள் இதை அவாய்ட் பண்ணுவதுதான் நல்லது. மற்றும் நோன்பு பிடிக்கும் காலங்களிலே அல்லது Intermittent Fasting பிடிக்கும் காலங்களிலே உடம்பிலே சோர்வு, தூக்கம், தலையிடி, தாகம் போன்றவை ஆரம்ப காலங்களிலே ஏற்படலாம். இவற்றையும் நாங்கள் அறிந்து வைத்திருப்பது மிகவும் முக்கியமாகும். எனவே Intermittent Fasting என்பதை பற்றி விலாவாரியாக பேசலாம். Intermittent Fastingஐ பற்றிய ஒரு மிகவும் சுருக்கமான சமரியைத்தான் நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இதில் உள்ள ஆழமான விஷயங்களை இனிவரும் காலங்களில் என்னுடைய வீடியோக்களிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.